Hi friends, Jega Milk Kongu Farms. எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொடிங்கம் வல்லக்குண்டாபுரம் வல்லக்குண்டா தெற்கே பாலாதுறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. வாங்க, ஒரு சின்ன ஒரு பதிவுங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எப்படியோ டெய்லியுமே காலையில் நான் லைன் முடிச்சுட்டு வந்ததையுமேங்க சிம்பிள் ஒரு மூணு சமயம் அறுத்து வச்சிருவா. இன்னத்தை இன்னைக்கு சாயந்தரம் நாளைக்கு காலையில் தமையாவை ரெடி பண்ணிடுங்க. மூணு சமயம் சிம்பிள் அஞ்சு கத்த தட்டு எடுத்து வச்சாச்சுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வேலையாகாதுன்னு ஓட்டுங்க வந்து டீயை குடிச்சிட்டு இந்த வேலையை ஆரம்பித்ததுங்க. ஒன்றும் அரைக்கலைங்க, இப்போ தான் அறுத்துட்டு வந்து வச்சோமுங்க. இளங்கன்னு கட்டி சாலைக்கட்டை கட்டிக்கிறோமுங்க. மீதி மாடுகளில் அவுத்துறதுக்கு தயார் கண்டிஷனில் எல்லாம் காட்டுக்குள்ளேயே கட்டிட்டோமுங்க. இன்றைக்கி அவுத்துட்டு மேய்க்கலாம்னு ஒரு பிளான் பண்ணிக்கிறோமுங்க. மழை காணோமுங்க, அதனால சரி அவுத்துட்டு மேய்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிக்கிறோமுங்க. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? உங்கள் ஊர்லேயெல்லாம் மழையா என்ன அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பார்க்குறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தென் ஷேர் பண்ணுங்கள். நான் நல்ல மாடுகள் வந்ததுன்னா வீடியோ பதிவு போடுவேனுங்க. மாடுகள் பிடிச்சிருந்ததுன்னா தேவைப்படும் நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல மாடாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நாட்டு மாடு மட்டும் காட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்டிட்டோமுங்க. தெரியுதுங்களா அந்த நேரு? அதை மட்டும் காட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்டிட்டோமுங்க. மீதி மாடெல்லாம் இன்னொரு ஒரு மணி நேரம் கழித்து அவுத்துட்டு மேய்க்கலாமுன்ட்டு இருக்கிறோமுங்க. மாடுகள் மழை வேஞ்சாலும் பிரச்சனை, பேயாட்டியும் பிரச்சனைங்க. மழை வேஞ்சால் வதி அவுத்துட முடியாது, அது இதுன்னு சிரமம், பால் குறைவாக இருக்கும். மழை பெய்யலைன்னா மழையே வெயில், மாட்டுகளுக்கு மேவு இல்லை அப்படின்னு புலம்புவோங்க. இது வந்து எல்லாத்தோட மைண்ட் செட்டு அப்படியே தான் இருக்குங்க. எப்படியோ ஒரு வழியாக வருண பகவான் நல்ல முறைக்கு பேஞ்சு மாடுகளுக்கு மேவு நல்ல மாதிரி கொடுந்துருச்சுங்க. விவசாயத்துக்கு ஒரு நல்ல உகந்த மழையாக பேஞ்சிருச்சுங்க. நன்றி, வணக்கம்ங்க.